அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். P தொகுதி தனிமங்கள் 1 இந்த பாடத்திலிருந்து போரான் ட்ரைஃப்ளூரைடு இந்த சேர்மத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். போரான் ட்ரைஃப்ளூரைடு பார்த்தீங்கன்னா போரானோட ரொம்ப ரொம்ப முக்கியமான சேர்மம். இந்த சேர்மத்தை எப்படி தயாரிக்கிறோம், இதோட இயற்பண்புகள் என்ன, வேதிப்பண்புகள் என்ன, பயன்கள் என்ன, இதை பற்றி எல்லாம் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த போரான் ட்ரைஃப்ளூரைடு பார்த்தீங்கன்னா கரிம வேதியியல்ல ஒரு முக்கியமான வினைவேக மாற்றியாக செயல்படுது. இன்னொரு வினைவேக மாற்றி கூட இருக்கு, HBF4. HBF4 அப்படிங்கிற கரிம வேதியியல்ல பயன்படக்கூடிய ஒரு முக்கியமான வினைவேக மாற்றிய தயாரிக்கிறதுக்கு இது யூஸ் ஆகுது. அதனால தான் போரானோட முக்கியமான சேர்மமாக இதை கன்சிடர் பண்ணி நம்மளோட சிலபஸில் இதை கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான சேர்மம் இது. நிறைய வினைகள்லாம் கிடையாது. தயாரித்தல்ல ஒரு 3 வினை இருக்கு. அப்புறம் வேதி பண்புகளில் ஒரு 2 வினைகள் இருக்கும், அவ்வளவுதான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பயன்கள். ஸோ ஈஸியாக இந்த சேர்மத்தை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணி முடிச்சிடலாம். முதல்ல தயாரித்தல். இந்த பாடத்தில் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி நிறைய ஈக்குவேஷன்ஸ் வருது, குட்டி குட்டி ஈக்குவேஷன்ஸ் வருது. நம்ம என்னதான் நல்லா ப்ரிப்பேர் பண்ணாலும் என்ன பண்ணிடுவோம், ஏதாவது சூழ்நிலையில் மறந்துடுவோம். அப்போது மறக்காமல் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்னா நீங்கள் எந்த ஒரு ஈக்குவேஷனையும் டைரக்டாக படிக்கக்கூடாது. அதுக்கு ஏதாவது ஒரு பேஸு ரிலேஷன்ஷிப் வச்சு தான் நீங்கள் அதை படிக்கிறப்ப கண்டிப்பாக மறக்க மாட்டீங்க. இப்போது போரான் ட்ரைஃப்ளூரைடு தயாரிக்கிறத பார்க்க போகிறோம். ஒரு 3 மெத்தட் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அப்போது யாருக்கிட்டேருந்து நம்ம தயாரிக்க போகிறோமோ அவங்க கிட்ட போரான் இருக்கணும், ஃப்ளூரின் இருக்கணும், சரியா? இப்போ இந்த 3 முறையில் பாருங்க. ஃபர்ஸ்ட் மெத்தடில் நம்ம என்ன பண்ணுறோம்னா கால்சியம் ஃப்ளூரைடு பாருங்க, ஃப்ளூரின் இங்கே இருக்கு, இது போரான் ட்ரையாக்சைடு B2O3. இவங்க 2 பேரும் வினை புரிஞ்சு நம்ம போரான் ட்ரைஃப்ளூரைடை தயாரிக்கலாம். இல்லை இந்த போரான் ட்ரையாக்சைடு, கார்பன், ஃப்ளூரின் இவங்க 3 பேரும் வினை புரிஞ்சு போரான் ட்ரைஃப்ளூரைடை தயாரிக்கலாம். இல்லைனா C6H5N2BF4 அப்படிங்கிற ஒரு கரிம சேர்மம் இருக்கு, அவருக்கிட்ட இருந்தும் இந்த போரான் ட்ரைஃப்ளூரைடை தயாரிக்கலாம். ஃபர்ஸ்ட் மெத்தடில் பார்த்தீங்கன்னா கால்சியம் ஃப்ளூரைடும் B2O3யும் வினை புரிகிறாங்க. அதாவது B2O3னா போரான் ட்ரை ஆக்சைடு. இந்த வினை யார் முன்னிலையில் நிகழணும்னா அடர் கந்தக அமிலத்தோட முன்னிலையில் நடக்கணும். ஸோ நீங்கள் அதை வந்து கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும், அடர் H2SO4. இப்போ இவங்க 3 பேரோட ஃபார்முலாவை நான் எழுதுறேன் பாருங்க. CaF2 plus B2O3.
plus H2SO4, இவங்க மூணு பேரும் வினை புரியுறாங்க. இப்போ இந்த மாதிரி கனிம வேதியியல்ல வினைகளை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஓரளவுக்கு என்ன விளைபொருள் கிடைக்குன்றத கெஸ் பண்ண முடியும். இப்போ இதை நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணுங்கள். முதல்ல இருக்கிறவர் எப்போவுமே ப்ளஸ், பின்னாடி இருக்கிறவர் மைனஸ். அதே மாதிரி இதுலேயும் தான் ப்ளஸ்ஸு மைனஸ். அதே மாதிரி இவரையும் நம்ம ஸ்ப்ளிட் பண்ணணும். இப்போ என்ன எப்படி நம்ம ப்ராடக்டை நான் கெஸ் பண்ணுற பாருங்க. இந்த ப்ளஸ்ஸு இந்த மைனஸ் கூட ரியாக்ட் பண்ணும். அப்போ என்ன கிடைக்கும்? Calcium sulphate. இந்த பி இந்த ஃப்ளூரின் கூட ரியாக்ட் பண்ணும். மிச்சம் யார் இருக்கா? ஹெச் இருக்கு, ஓ இருக்கு. ஸோ கண்டிப்பாக நீர் மூலக்கூறு உருவாகும். இப்போ இங்கே மடக்கி எழுதுனா இங்கே இடம் பத்தாது அப்படிங்கிறதுனால. ஸோ கால்சியம் சல்ஃபேட் உருவாகுமா, ப்ளஸ் போரான் ட்ரைஃப்ளூரைடு உருவாகுமா? மிச்சம் ஹெச் ஓஹெச் ஹெச் ஓலாம் இருக்கு, கண்டிப்பாக H2O உருவாகும். அவ்வளவுதான். இப்போ இந்த சமன்பாட்டை நம்ம என்ன பண்ணணும்? பேலன்ஸ் பண்ணணும். முதல்ல ஃப்ளூரின்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இங்கே 3 ஃப்ளூரின் இருக்கா, இங்கே 2 ஃப்ளூரின் இருக்கு. என்ன பண்ணுவோம்? இந்த ரெண்டால இங்கே பெருக்குவோம், இந்த மூணால இங்கே பெருக்குவோம். கரெக்டா? இப்போ கால்சியம் என்ன ஆயிடுச்சு? 3 ஆயிடுச்சு. ஸோ இங்கே நான் 3 போடுறேன். இங்கே நான் 3 போட்டதுனால எஸ் பாருங்க 3 ஆயிடுச்சு. அதனால இங்கே எஸ்ஸை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு 3 போட்டுட்டேன். இப்போ அடுத்தது ஹைட்ரஜன் பார்க்கணும். 3 2 6 ஹைட்ரஜன் இருக்கு. கரெக்டா? ஸோ இங்கே மட்டும்தான் ஹைட்ரஜன் வருது. இங்கே நான் 3 போட்டுடுறேன். போரான் பாருங்க, இங்கே 2 இருக்கு, இங்கேயும் 2 இருக்கு. ஸோ எந்த நம்பரும் இங்கே போட தேவையில்லை. இப்போ ஆக்சிஜன் செக் பண்ணி பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் மெத்தட் ஓவர். அடுத்தது செகண்ட் மெத்தட், B2O3, carbon, fluorine இவங்க 3 பேரும் வினை புரியுறாங்க. செகண்ட் மெத்தடில் B2O3 plus carbon plus fluorine இவங்க 3 பேரும் வினை புரிஞ்சு போரான் ட்ரைஃப்ளூரைடை கொடுக்குறாங்களா? ஸோ அதோட தயாரித்தல் தானே, அதனால இதை எழுதிருவோம். அப்போ கூட கண்டிப்பாக ஒருத்தர் ஃபார்ம் ஆவார். யார் யார் மிச்சம் இருக்கா பாருங்க. கார்பன் இருக்குது, ஆக்சிஜன் இருக்குது, கார்பன் மோனாக்சைடு ஃபார்ம் ஆகும். இப்போ இந்த ஈக்குவேஷனை நம்ம பேலன்ஸ் பண்ணணும். எப்படி போகலாம்? இங்கே 3 ஃப்ளூரின் இருக்குது, இங்கே 2 ஃப்ளூரின் இருக்குது. அப்போ இங்கே 3 போட்டுடலாமா? இங்கே 2 போட்டுடலாம். போரான் இங்கே 2 இருக்குது, கரெக்டு. ஓகே, ஆக்சிஜன் பாருங்க, இங்கே 3 ஆக்சிஜன் இருக்குது, இங்கே ஒரு ஆக்சிஜன் தான் இருக்குது. ஸோ இங்கே நான் 3 போடுறேன். அப்போ கார்பன் 3 ஆயிடுச்சா? இங்கே 3 போடுறோம். ஸோ என்டையர் ஈக்குவேஷன் பேலன்ஸ்டாக ஆயிடுச்சு. ஸோ இந்த சமன்பாடை பொறுத்த வரைக்கும், இந்த வினையை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டே ஆகணும். அடுத்தது மூணாவது மெத்தடு யார்கிட்ட இருந்து தயாரிக்கிறோம் பாருங்க, C6H5N2BF4. யார் இந்த சேர்மம்? இது கரிம வேதியியல்ல வரக்கூடிய ஒரு சேர்மம். இப்போ இவரோட பேரை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 இருக்கா? 4னா டெட்ரா. யாரு டெட்ரா? ஃப்ளூரின். அப்போ டெட்ரா ஃப்ளூரோ, டெட்ரா ஃப்ளூரோ. BF4னு ஒரு சால்ட்டாக இருக்குது, போரேட், டெட்ரா ஃப்ளூரோ போரேட். இதில் முடிக்கணும். இப்போ இது வந்து பென்சீன், C6H6 benzene. அதில் இருக்க ஒரு ஹெச்சுக்கு பதிலாக இவங்க இருக்கிறாங்க. இது வந்து 2ன்றது டை, நைட்ரஜனை அசோ அப்படின்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக இதுக்கு ப்ளஸ் சார்ஜ் வரும், இதுக்கு மைனஸ் சார்ஜ் வரும். இது ஒரு உப்பு இது. அப்போ ப்ளஸ் வந்தாலே அதை இஎம்னு சொல்லணும். இப்போ நான் மொத்தமாக சொன்ன பேரை சொல்கிறேன் பாருங்க. பென்சீன் டை அசோனியம், ப்ளஸ் வந்தால் இஎம், பென்சீன் டை அசோனியம் டெட்ரா ஃப்ளூரோபோரேட். இதை ஒன்றும் பண்ண தேவையில்லை, சும்மா ஹீட் பண்ணாலே போதும், இது செதிஞ்சு போயிடும். செதிஞ்சு போயிட்டு இதில் பாருங்கள் BF3 இருக்கா? BF3 நமக்கு கிடைக்கும். இதுதான் நமக்கு வேணும். ப்ளஸ் நீங்கள் இதை வெப்பப்படுத்துகிறப்ப நைட்ரஜன் கேஸ் வெளியில் போகும். N2 இருக்கா? மீதி என்ன இருக்குது பாருங்கள், C6H5 இருக்கா? C6H5, இன்னொரு F இருக்குல்ல, C6H5F, fluorobenzene. So இதுதான் இங்கே ப்ராடக்டாக கிடைக்குது. இது போரான் ட்ரைஃப்ளூரைடை தயாரிக்கிற ஒரு முறை. அடுத்தது போரான் ட்ரைஃப்ளூரைடோட பண்புகளை பார்க்க போகிறோம். இந்த போரான் ட்ரைஃப்ளூரைடுக்கு ஒரு தள அமைப்பு இருக்கு. அது என்ன ஒரு தள அமைப்பு? போரான் ட்ரைஃப்ளூரைடு BF3 தானே. இப்போ போரானோட அணு எண் என்னது? 5. அப்போ முதல் கூட்டில் 2 எலக்ட்ரான் இருக்கும், வெளிக்கூட்டில் 3 எலக்ட்ரான் இருக்கும். இப்போ இந்த போரான் அதோட வெளிக்கூட்டு எலக்ட்ரான் 3 எலக்ட்ரான், 3 ஃப்ளூரின் கூட பிணைப்பில் ஈடுபட்டிருக்கு. இப்போ இங்கே ஒரு ஃப்ளூரின், இங்கே ஒரு ஃப்ளூரின், இங்கே ஒரு ஃப்ளூரின், அவங்கவுங்க ஒரு ஒரு எலக்ட்ரானை கொடுத்துட்டு பிணைப்பை ஏற்படுத்துவாங்க. அப்போ இது ஒரு பிணைப்பு, இது ஒரு பிணைப்பு, இது ஒரு பிணைப்பு. ஸோ இப்படி தான் போரான் ட்ரைஃப்ளூரைடு எலக்ட்ரானை கொடுத்து வாங்கி பிணைப்பை ஏற்படுத்தும். சரியா? இங்கே ஒரு தள அமைப்பு அப்படின்னு எதுக்காக சொல்கிறோம்னா, இப்போ இதோட ஷேப்பை நம்ம பார்க்கணும். ஷேப்பு பார்க்கறதுக்கு எப்போவுமே ஸ்டீரிக் நம்பர்னு ஒரு நம்பரை கால்குலேட் பண்ணுவோம். அது என்னன்னா, எத்தனை பிணைப்பு இரட்டை ப்ளஸ் தனித்த இரட்டையை நம்ம கூட்டணும். இங்கே தனித்த இரட்டையே இல்லை. போரான் சுற்றி பாருங்கள், இது ஒரு பிணைப்பு, இது ஒரு பிணைப்பு, இது ஒரு பிணைப்பு, மொத்தம் 3 பிணைப்பு இரட்டை இருக்குது, தனித்த இரட்டையே இல்லை. அப்போது இதோட ஸ்டீரிக் நம்பர் 3. இப்போ இந்த மூணுனா இது முன்னாடியே நமக்கு தெரியணும். 3னா அது sp2 இனக்கலப்பில் இருக்குது. 3னா sp2 இனக்கலப்பில் இருக்குது, இது தெரியணும். இப்போ sp2 இனக்கலப்புனா அது இந்த மாதிரி இங்கே போரான் இருக்கும், 3 ஃப்ளூரின் இப்படி இருக்கும். அப்போ இது முக்கோண தள அமைப்பு. அதை தான் அவங்க ஷார்ட்டாக என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு தள அமைப்பு, ஒரே தளத்தில் அமைது அப்படிங்கிற அர்த்தம். அப்போ இதுதான் இந்த ஒரு தள அமைப்புக்கான காரணம். அடுத்தது இது ஒரு எலக்ட்ரான் குறை சேர்மம். ஏன் எலக்ட்ரான் குறை சேர்மம்? போரான் 3 ஃப்ளூரின் கூட பாண்ட் ஆயிருக்கு. பாண்ட் ஆன பின்னாடி கூட பாருங்க, 2 4 6 எலக்ட்ரான் தான் போரானை சுத்தி இருக்கு. ஒரு தனிமம் நிலைப்புத்தன்மை உடையதா இருக்கணும் அப்படின்னா அதை சுத்தி என்ன இருக்கணும், அந்த சேர்மத்துல கூட 8 எலக்ட்ரான் இருக்கணும், எண்ம அமைப்பை பெறணும். ஆனா இங்க 6 எலக்ட்ரான் தான் இருக்கு, 2 எலக்ட்ரான் குறையுது. அதனால அதை ஒரு எலக்ட்ரான் குறை சேர்மம் அப்படின்னு சொல்றோம். எலக்ட்ரான் குறை சேர்மமா இருக்கிறதுனால அது ஒரு லூயி அமிலமா செயல்படும். இந்த லூயி அமிலம்னா என்ன, லூயி காரம்னா என்ன, இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு லெசன் இருக்கு. 8வது லெசன் அயனி சமநிலை, அங்க நம்ம படிக்க போறோம். இங்க நான் சிம்பிளா சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. லூயி அமிலம்னா எந்த சேர்மம் எலக்ட்ரான் இரட்டையா வாங்கிக்குதோ, சரியா, வாங்கக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கோ அவங்கள வந்து லூயி அமிலம்னு சொல்லுவோம். அப்படி பார்த்தா போரான் ட்ரைஃப்ளூரைடு BF3 பின்னாடி போட்டாலும் சரி முன்னாடி போட்டாலும் சரி, இதுகிட்ட இந்த போரான் ட்ரைஃப்ளூரைடில் இருக்கிற போரான் கிட்ட 2 எலக்ட்ரான் குறைவாக இருக்கு. அதனால போரானால 2 எலக்ட்ரானை வாங்கிக்க முடியும், யாராவது கொடுத்தாங்கன்னா வாங்கிக்க முடியும். அதனால இந்த சேர்மம் லூயி அமிலமாக செயல்படும். இப்போ இதுக்கான சமன்பாடே நம்ம எழுதலாம் பாருங்க. போரான் ட்ரை ஃப்ளூரைட் BF3. இப்போ இவரு அமோனியா கூட ட்ரீட் பண்ணுறப்ப இப்போ போரான் ட்ரைஃப்ளூரைடில் 2 எலக்ட்ரான் குறையுது. ஆனால் அமோனியா கிட்ட 2 எலக்ட்ரான் தனித்த எலக்ட்ரான் இரட்டை இருக்கு. எப்படின்னா ஹைட்ரஜன் கூட அவரால் பிணைப்பை ஏற்படுத்திக்கிட்ட பிறகும் கூட இவர்கிட்ட இந்த எலக்ட்ரான் எக்ஸஸாக இருக்கு, ரைட்டா? ஸோ இவர்கிட்ட அதிகமாக இருக்கு, இவரால் கொடுக்க முடியும். இவர்கிட்ட எலக்ட்ரான் இல்லை, இவரால் வாங்கிக்க முடியும். அப்போ இந்த 2 எலக்ட்ரானை இந்த போரான் வாங்கிக்குது. வாங்கிறதுனால அங்கே போரான் ட்ரைஃப்ளூரைடு. நான் இப்படி போடுறதோட இந்த போரானை இப்படி திருப்பி போட்டிருக்கலாம். இப்படி போட்டுடுறேன், போரான் ட்ரைஃப்ளூரைடு. இப்போ இந்த போரான் எலக்ட்ரானை வாங்கிக்குது இல்லை, யார்கிட்டேருந்து வாங்கிக்குது? அமோனியா கிட்டேருந்து வாங்கிக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு இதை வந்து ஈதல் சகப்பிணைப்புன்னு சொல்லுவோம். சகப்பிணைப்புன்னா ரெண்டு பேர் எலக்ட்ரானை பங்கிட்டுக்கிறது தான், சம எண்ணிக்கையுள்ள எலக்ட்ரான்களை பங்கிட்டுப்பாங்க, அதுதான் வந்து சகப்பிணைப்பு. இதில் என்னன்னா இதில் பங்கிட்டுக்கிறாங்க, ஆனால் அந்த எலக்ட்ரான் யாரோடது? ஒருத்தரோடது. ஒருத்தரோட எலக்ட்ரானை ரெண்டு பேர் பங்கிட்டுக்கிறாங்க. ஸோ ஒருத்தர் தான் கொடுக்குறாரு, இன்னொருத்தர் வாங்கிக்கிறார், ஆனால் சமமாக பங்கிட்டுக்கிறாங்க. ஸோ அப்படி உருவாகிற பிணைப்பை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? ஈதல் சகப்பிணைப்பு. கொடுத்து பிரிச்சுக்கிறாங்க. நைட்ரஜன் வந்து ரெண்டு எலக்ட்ரானை கொடுத்து அப்புறம் பங்கிட்டுக்கிறாங்க, அதனால ஈதல் சகப்பிணைப்பு. இன்னொரு எடுத்துக்காட்டு கூட பார்ப்போம். BF3 H2O. இப்போ H2O ஓ கிட்ட பார்த்தீங்கன்னா அதுக்கிட்டையும் ஓ கிட்ட ரெண்டு எலக்ட்ரான் இரட்டை இருக்கும். ஸோ இந்த எலக்ட்ரான் இரட்டையை போரானுக்கு கொடுக்கும். அப்போ என்ன ஃபார்ம் ஆகும் பாருங்க, BF3. யார் கொடுக்குறா? ஆக்சிஜன் கொடுக்குது. அதனால ஆக்சிஜனை பக்கத்தில் போட்டுக்கோங்க. H2 H2Oனாலும் OH2னாலும் ஒன்று தான். நம்ம தேவைக்கேற்ற மாதிரி அதை புரிஞ்சுக்கிறதுக்கு, நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு அதை கொஞ்சம் இப்படி மாற்றி போட்டுக்கிறோம். ஸோ இதை வந்து இது வந்து கிவ்ஸ், இவங்க ரெண்டு பேரும் வினை புரிஞ்சு உருவாகுது அப்படிங்கிற அர்த்தம் இந்த ஆரோக்கு. ஆனால் இந்த ஆரோக்கு அந்த அர்த்தம் கிடையாது. இங்கே ஈதல் சகப்பிணைப்பு அப்படிங்கிறத இது குறிக்குது. ஆனால் டைரக்ஷன் இப்படி இருக்கு, இந்த பக்கம் இருக்கு, லெஃப்ட் சைடு. ஏன்? அது வந்து சொல்லும் யார் கொடுக்குறான்றது. ஓன்றது கொடுக்குது, நைட்ரஜன் தான் எலக்ட்ரான் இரட்டையை கொடுக்குது, ஆனால் ரெண்டு பேரும் பங்கு போட்டுக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்றது தான் இந்த ஈதல் சகப்பிணைப்பு. போரான் ட்ரைஃப்ளூரைடோட அடுத்த முக்கியமான வினை என்னன்னு பார்த்தீங்கன்னா நீரார் பகுத்தல். நம்ம டெக்ஸ்ட் புக்கில் டைரக்டாக பேலன்ஸ் பண்ணி ஆட் பண்ண மாதிரி இருக்குது. பட் இதை வந்து நம்ம ரொம்ப டீட்டெயில்டாக நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா நீங்கள் மெமரைஸ் பண்ணவே தேவையில்லை, அப்படியே நீங்கள் ஆன்சரை ரெடியாக எழுதிடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு என்ன நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, போரான் ட்ரைஃப்ளூரைடை நீரார் பகுக்கும்போது, அதாவது நீர் கூட ட்ரீட் பண்ணுற போது முதல்ல போரிக் அமிலத்தை உருவாக்கும். அப்போ போரிக் அமிலம்னா உங்களுக்கு ஃபார்முலா தெரியும், தெரியுமா உங்களுக்கு? ஏற்கனவே நம்ம போரிக் அமிலத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டோம். போரிக் அமிலத்தோட ஃபார்முலா H3BO3. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் பாருங்கள், போரான் ட்ரைஃப்ளூரைடு நீங்கள் நீர் கூட சேர்க்கிறப்ப நீரார் பகுத்தல் அடைஞ்சி H3BO3ஐயும் ப்ளஸ் HFஐயும் உருவாக்குது. HFனா யாரு? ஹைட்ரஜன் ஃப்ளூரைடு. இதுவும் ஒரு அமிலம், ஹைட்ரோஃப்ளூரிக் அமிலம். ஸோ போரான் ட்ரைஃப்ளூரைடை நீர் கூட சேர்க்குறப்ப முதல் ஸ்டெப்பில் ரெண்டு அமிலத்தை உருவாக்குது. ஒன்று வந்து போரிக் அமிலம், இன்னொன்று வந்து ஹைட்ரோஃப்ளூரிக் அமிலம் ஆர் ஹைட்ரஜன் ஃப்ளூரைடு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் திரும்ப வினை புரியக்கூடியவங்க. அப்போ இவங்க வினை புரியுறாங்க. ஸோ அதை நான் செகண்ட் ஸ்டெப்பில் போடுறேன். எப்படி போடுறேன்? H3BO3 அப்படியே அதை எடுத்து போட்டுறேன். ப்ளஸ் HF gives. சரியா? இவங்க வினை புரிஞ்சு என்ன உண்டாக்குவாங்க அப்படின்னா டெட்ரா ஃப்ளூரோபோரிக் அமிலத்தை உருவாங்க. டெட்ரா ஃப்ளூரோபோரிக் அமிலம். டெட்ரானா 4, ஃப்ளூரோ ரைட்டா? டெட்ரா ஃப்ளூரோபோரிக் அமிலம் HBF4. இதுதான் டெட்ரா ஃப்ளூரோபோரிக் அமிலம். ஸோ ஈக்குவேஷன் எழுதுறதுக்கு முன்னாடி அது யாருன்றதை நீங்கள் நல்லா மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா ஈக்குவேஷன் எழுதுறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரைட், இதை வந்து நம்ம அயனி நிலையில் போட போகிறோம். இப்படியே போடலாமா? தாராளமாக போடலாம். பட் நீங்கள் டெக்ஸ்ட் புக்கை பார்த்து தான் படிப்பீங்க. ஸோ அதில் இருக்கிற மாதிரியே இருக்கிறது தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்குன்றதுனால நானும் அதே மாதிரி அயனியாக போட போகிறேன். அப்போ H plus plus BF4 minus. So மொத்தத்துக்கும் மைனஸ், அதனால நான் ப்ராக்கெட் போடுறேன். ரைட்டா? ப்ளஸ்ஸு ஓ இருக்குல்ல, ஓ என்ன ஆகும்? ஹெச் ஓவும் சேர்ந்து H2Oவா ஆகும். இப்போ இந்த ஈக்குவேஷனை நம்ம ஆட் பண்ணாதான் மொத்த வினை கிடைக்கும். அதுக்கு முன்னாடி ரெண்டு சமன்பாடையும் நம்ம பேலன்ஸ் பண்ணிடலாம். இங்கே 4 F இருக்கு, இருக்கா? ஸோ இங்கே நான் 4 போட்டுடுறேன். F balance ஆயிடுச்சு. இங்கே 3 O இருக்குது. ஸோ இங்கே 3 போடுறேன். O balance ஆயிடுச்சு. H தான் பார்க்கணும். இங்கே 3 H, இங்கே ஒரு 4 H, 7 H இருக்குது. இங்கே 1, இங்கே 3 2 6 7 H கரெக்டாக இருக்குது. ரைட்டா? ஃபஸ்ட்டு ஈக்குவேஷனையும் நம்ம பேலன்ஸ் பண்ணணும் இல்லையா? இங்கே பார்த்தீங்கன்னா 3 F இருக்குது, இங்கே ஒரு F தான் இருக்குது. ஸோ இங்கே 3 போட்டுடுறேன். H பார்த்தீங்கன்னா இங்கே 3 இருக்குது, ப்ளஸ் 3 6 இருக்குது. கரெக்டாக? இங்கே 3, இங்கே 3 6 இருக்குது, இங்கே 2 தான். ஸோ இங்கே 3 போட்டுடுறேன். 6 ஆயிடுச்சு. ஒரு போரான் தான் இருக்குது, 3 ஃப்ளூரின், ஆக்சிஜன் எல்லாமே பேலன்ஸ்டாக இருக்குது. இந்த இடத்துல ஒரு முக்கியமான பாயிண்ட்டை நீங்கள் கவனிக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் H3BO3யும் HFும் உருவாகுது. அவங்க தான் செகண்ட் ஸ்டெப்பில் வினை புரிஞ்சு இந்த H plus BF4 minus அயனிகளை, அதாவது டெட்ராஃப்ளூரோபோரிக் அமிலத்தை உருவாக்குறாங்க. அப்போது இதுதான் இங்கே வினை புரியுதுன்னா இங்கே பாருங்கள், எத்தனை வினை புரிஞ்சா இது கிடைக்குது? ஒரு H3BO3 கூட 4 HF வினை புரிஞ்சாதான் இது கிடைக்குது. ஆனால் இங்கே உருவாகிறது எத்தனை? ஒரு H3BO3 கூட 3 HF தான் உருவாகியிருக்கு.
இங்கே உருவானது தானே இங்கே வினை புரியுது. அப்போ இதுவும் இதுவும் சேமாக தானே இருக்கணும். அப்போது இந்த 4 ஹெச்எஃப்பும் 3 ஹெச்எஃப்பும் சமமாக வர்ற மாதிரி நம்ம பண்ணணும். அப்போ என்ன பண்ணுறது? முதல் ஈக்குவேஷனை 4ஆல் பெருக்கணும், ரெண்டாவது ஈக்குவேஷனை 3ஆல் பெருக்கணும். ஸோ முதல் ஈக்குவேஷனை 4ஆல் பெருக்கிறோம், ரெண்டாவது ஈக்குவேஷனை 3ஆல் பெருக்கிறோம். ஸோ 4BF3 plus 4 3 12 H2O gives 4H3BO3 plus 4 3 12 HF. So முதல் ஈக்குவேஷனை 4ஆல் மல்டிப்ளை பண்ணியாச்சு. ரெண்டாவது ஈக்குவேஷனை 3ஆல் மல்டிப்ளை பண்ணும். 3H3BO3 plus 3 4 are 12 HF gives கரெக்டாக 3H plus plus 3BF4 minus plus இந்த 3யை மல்டிப்ளை பண்ணுறப்ப 9H2O. அவ்வளவுதான். இப்போ ஹெச்எஃப் சேமாக இருக்குது. இப்போ நீங்கள் H3BO3 சேமாக இல்லையே அப்படின்னு நினைக்கலாம். பட் 4 H3BO3ல 3 இந்த 12 HF கூட வினை புரியும், அதான் அர்த்தம். இப்போ இந்த ரெண்டு சமன்பாடை நம்ம ஆட் பண்ணலாம். லெஃப்ட் ரைட்டில் காமனாக இருக்கிறத கேன்சல் பண்ணிவிடுவோம். 12 HF 12 HF cancel, 3H3BO3 3H3BO3 cancel, மீதி 1 இருக்கும் இங்கே. கரெக்டாக? H2Oவில் பார்த்தீங்கன்னா இங்கே 9 H2O இருக்குது, இங்கே 12 H2O இருக்குது, கேன்சல் ஆகிட்டு மிச்சம் 3 H2O. எங்கே அதிகமோ அங்கே மிச்சம் இருப்பாங்க. அவ்வளவுதான். இப்போது 4BF3 plus எத்தனை H2O இருக்குது? 9 H2Oவில் 12 H2Oவில் 9 H2O போச்சுன்னா மிச்சம் 3 இருக்குது. ஸோ ப்ளஸ் 3 H2O gives ரைட்டா ஒரு H3BO3 இருக்குது. ஸோ H3BO3 plus 3 H plus plus 3 BF4 minus. கரெக்டா? ஸோ இதுதான் போரான் ட்ரைஃப்ளூரைடு நீரார் பகுத்தல் வினைக்கான சமன்பாடு. ஸோ இதெல்லாம் கொடுக்காம டைரெக்டாக புக்கில் இது கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்படி தான் நம்ம அந்த ஈக்குவேஷனை புரிஞ்சுக்கணும். நீங்கள் இதெல்லாம் எழுதணும்னு அவசியமே இல்லை. டெக்ஸ்ட் புக்கில் என்ன கொடுத்துருக்குறாங்களோ அதை நீங்கள் எழுதுனா போதும். அதை மனப்பாடம் பண்ணாமல் புரிஞ்சு படிக்கிறதுக்காகத்தான் இவ்வளோ சொல்லியிருக்கேன். அடுத்தது இந்த போரான் ட்ரைஃப்ளூரைடோட பயன்கள்.
ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி HBF4 tetrafluoroboric acid, இந்த அமிலம் ஒரு சிறந்த வினைவேக மாற்றி. இது கரிம வேதியியல்ல வினைவேக மாற்றியாக பயன்படும். இந்த அமிலத்தை ஹைட்ரோ ஃப்ளூரோபோரிக் அமிலம் அப்படின்னு சொல்லலாம், டெட்ராஃப்ளூரோபோரிக் அமிலம்னு சொல்லலாம், ரெண்டும் ஒன்று தான். அது மட்டும் இல்லாமல் இந்த போரான் ட்ரைஃப்ளூரைடு பாருங்கள், ஒரு ஃப்ளூரினேற்ற காரணியாக பயன்படுகிறது. ஃப்ளூரின் எங்கேயாவது சேர்க்கணும்னா அங்கே இதை யூஸ் பண்ணுறாங்க, இந்த போரான் ட்ரைஃப்ளூரைடை. ஸோ இதுதான் போரான் ட்ரைஃப்ளூரைடு பற்றின தயாரித்தல், பண்புகள், வினைகள், பயன்கள்.